அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. கனல் எழுப்பும் பெருங்காடு தன்முனை கவிதை தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் மு. சுமித்ரா தேவி மித்ரா என்ற பெயரில் எழுதி வருகிறார் இலங்கையிலிருந்து. இலங்கை கொழும்பில் வசிக்கும் இவர் துகள் கல்வி வளர்ச்சி அமைப்பின் பொறுப்பாளர். கதைகள் மற்றும் கவிதைகள் எழுதுவதில் ஆர்வமுடையவர். இவருடைய கவிதையிலிருந்து உங்களுக்காக. வினாடியில் வீசப்பட்ட சொற்கள் விஷமாகிக் கொல்லும், நிதானம் இழக்காமல் இருந்தால் மனதை வெல்லும். எவ்வளவு அற்புதமாக சொல்லிட்டாங்க பாருங்க. ஒரு கோபத்தில் நம்ம பாட்டுக்கு படபட படபடன்னு பொறிஞ்சு தள்ளிடுவோம், பேசிட்டு போயிடுவோம். அதை வாங்கினாங்க பாருங்க அந்த பேச்சை, அவங்களுக்கு அதை மறக்கவே முடியாது. அது ஆழமாக அவங்களுக்கு ஒரு வருத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதை ஒரு நொடியில் நம்ம கடந்து போயிடுவோம். அதை நம்ம வீசின இடத்துல அவங்களுக்கு அது விஷமாக போயிடும்னு சொல்கிறாங்க. நிதானம் இழக்காமல் இருந்தால் அங்கே மனதை வெல்லும். நம்ம ஒரு கடந்து தான் போயிடுவோமே, மௌனமாகவே போயிடுவோமே, போட்டி போட்டு பதிலுக்கு பதில் வாதிச்சு ஜெயிச்சு என்ன பண்ண போகிறோம்? ஒரு தடவை அமைதியாக தான் கடந்து போவோமே. அப்படி அமைதியாக கடந்து போனால் நம் மனதை அடுத்த, அதாவது நம்முடைய யார் நம்ம கூட வாதிக்க நினச்சாங்களோ அவங்க கூட ச்சே இவங்க கூடயா சண்டை போட்டோம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி அவர்கள் மனதையும் வெல்ல முடியும் அப்படின்னு அழகான ஒரு கவிதையை கொடுத்திருக்கிறார். கவிஞருக்கு வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.